உங்களுக்கு உடல் நலம் சரியில்லை, இப்போ நீங்கள் பாடி ஹீல் பண்ணணும், சரிங்களா? ஹீல் ஆகணும் அப்படின்னா கடூஷியஸ்னு ஒரு சிம்பிள் இருக்குது. ரெண்டு பாம்பு முறுக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு ஈகிள் உட்கார்ந்த மாதிரி இருக்கும். அதை தான் நம்ம குண்டலினிக்கு சொல்லுவோம். அதை நீங்கள் பார்க்க பார்க்க என்ன ஆகும்னா பாடி ஹீல் ஆகும்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale. நீங்க நம்ப முடியாத தள்ளுபடி விலையில்.
இப்போ கான்சன்ட்ரேஷன் லேக் ஆகுது, படிக்கிறாங்க சரியாக கவனம் இல்லை, பெரியவங்களுக்கு நிறைய மறந்துடுறாங்க அப்படின்னும் போது அவங்க வந்து ஆந்தையோட சிம்பிளை வந்து அடிக்கடி பார்க்க பார்க்க என்ன ஆகும்னா கான்சன்ட்ரேஷன் பவர் இன்க்ரீஸ் ஆகுன்றது வேர்ல்டு ஹோலிஸ்டிக் சிம்பிளில் கொடுத்துருக்காங்க. ஆன்மீக குறியீடு என்பது இப்போ கிடையாது, பல நூற்றாண்டுகளாக எல்லா நாட்டவர்களும் பயன்படுத்தக்கூடிய குறியீடுகளை தான் நம்ம வந்து ஹோலிஸ்டிக் சிம்பிள்ஸ்ன்னு சொல்லுவோம். குறியீடு என்பது கண்களால் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். எனக்கு தைரியமே வரமாட்டேனது, எல்லாத்துக்கும் பயப்படுறாங்க அப்படின்னும் போது அதுக்கு ஒரு சிம்பிள் இருக்கு. ரைட் பிரெயின் ஆக்டிவேஷனுக்கான மிக முக்கியமான தன்மை வந்து இந்த சிம்பிள்ஸுக்கு இருக்கு. நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய முன்னேற்ற நிலையை அடையணும் அப்படின்னா வலது பக்க மூளையோட ஆற்றல் மிக மிக முக்கியம்னு சொல்லியிருக்காங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா யாரும் இல்லைங்க, நம்ம ஆரா பாபுஜி அவங்க கிட்ட தான் ஆன்மீக குறியீடுகளை பத்தின விஷயங்களை தெளிவா கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்,
வணக்கம். அனைத்து ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு ஆரா பாபுஜியின் அன்பான வணக்கங்கள்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்குமா?
ஸோ போன தடவை வந்து நம்பரை பற்றி மக்களுக்கு தெளிவாக சொன்னோம். இந்த தடவை வந்துட்டு ஆன்மீக குறியீடுகள், ஒரு ஆன்மீக குறியீடுகள் அப்படின்னு சொன்னோடனே எல்லாருக்கும் ஞாபகம் வருது. வீட்டில் வந்துட்டு ஒரு சவத்தில் வந்துட்டு மஞ்சள் தடவி ஊ அப்படி போடுவாங்க. எதுவும் ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து பிள்ளையார் சொல்லி போட்டு ஸ்டார்ட் பண்ண அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் ஆன்மீக குறியீடு. சிலர் பார்த்தா சிவனை வழிபடுறவங்க ஓம் அப்படி சொல்லிட்டு ஹிந்தியில இருக்கும் அந்த லெட்டர் ஓம், அந்த குறியீடு ஞாபகம் வச்சுப்பாங்க. முருகனை வழிபடுறவங்களுக்கு ஓ போட்டுட்டு இம் போட்டு அதுல வேல் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான எழுத்துக்கள் தான் நம்மளுக்கு ஆன்மீக குறியீடு அப்படின்னு தெரியும். ஸோ ஆன்மீக குறியீடோட முக்கியத்துவத்தை பத்தி சொல்லுங்களேன்.
அதாவது ஆன்மீக குறியீடு என்பது இப்போ கிடையாது, பல நூற்றாண்டுகளாக எல்லா நாட்டவர்களும் பயன்படுத்தக்கூடிய குறியீடுகளை தான் நம்ம வந்து ஹோலிஸ்டிக் சிம்பிள்ஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ ஓமுன்ற அந்த சிம்பிளோ, இல்லை வந்து முருகனுடைய ஓமுன்ற சிம்பிளோ, இல்லை வந்து வேலோட சிம்பிளோ, சூலமோட சிம்பிளோனா நம்ம இந்திய மதத்தில் இருக்கக்கூடிய கடவுள்களை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரியான குறியீடுகள் இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறது. இது இல்லாமல் உலகத்துக்கு பொதுவான குறியீடுகள்னு சில குறியீடுகள் இருக்குது.
ஸோ இருக்கு.
இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வஸ்திக் அப்படின்றது நமக்கு தெரியும், சரிங்களா? அப்போ அந்த ஸ்வஸ்திக் அப்படின்னா நம்ம கூட எல்லாம் எந்த கடை திறந்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு அலுவலகம் திறந்தாலும் சரி, நம்ம வந்து மஞ்சளில் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஸ்வஸ்திக்கை வரைஞ்சிட்டு லாபம்னு எழுதி நம்ம வச்சுட்டு பூஜை பண்ணிடுவோம்.
ஆமா,
அதோட அடுத்த வருஷம் ஆயுத பூஜைவுக்கு தான் திருப்பி அதை வந்து பூஜை பொருளாக பார்த்துட்டு இருக்கோம். அதான் நம்ம பண்ணக்கூடிய மிகப்பெரிய தப்பு. அந்த ஸ்வஸ்திக் என்ன அப்படின்னா நம்ம அடிக்கடி நம் கண்களால் பார்க்க வேண்டும் என்பது தான் அதில் முக்கியமானது.
தப்பா அது?
குறியீடு என்பது கண்களால் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும்.
ஓகே.
ஒரு பூஜைக்குரிய பொருள் மாதிரி நம்ம பண்ணிட்டு ஒரு எப்பயாவது ஒரு தடவை பார்க்கறது, அதுக்காக அந்த சின்னங்கள் கொடுக்கல. இது வந்து இந்த ஸ்வஸ்திக்ன்றது பார்த்தீங்கன்னா உலகத்தோட ஹோலிஸ்டிக் சிம்பிளில் காமன், சரிங்களா?
ம்.
இந்த ஸ்வஸ்திக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படி டில் பண்ணியிருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா நாசிசம் பார்ட்டியோட சிம்பிள், ஓகேங்களா? ஸோ அப்போ வேர்ல்டுக்கு காமன் ஹோலிஸ்டிக் சிம்பிள்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்வஸ்திக் வரும். அதுக்கப்புறம் பார்த்தா ஹம்சா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கை மாதிரி இருக்கும், அந்த கை மாதிரி இருக்கும் அந்த ஹம்சான்றது. அதுக்கப்புறம் இங் யாங்னு சொல்லுவாங்க. அக்குபஞ்சர் சயின்ஸில் வந்து இங் யாங்னு சொல்லிட்டு ஒரு இன் யாங்னு சொல்லிட்டு ஒரு சர்க்கிளில் இருக்கும், சரிங்களா? ஸோ இதுவும் வேர்ல்டு ஹாலிஸ்டிக் சிம்பிள்ஸில் வருது. அப்புறம் போதி ட்ரீ வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே சொல்கிற மாதிரி சூளம் வரும், வேல் வரும், இந்த மாதிரிலாம் வரும். அப்புறம் ஒரே ஒரு கண் இருக்கிற மாதிரி ஒரு சிம்பிள் வரும், பிரமிட் வரும். அதே மாதிரி இப்போ ரெய்க்கி ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த ரெய்க்கியில் பார்த்தீங்கன்னா சிம்பிள்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் கூட ஹோலிஸ்டிக் சிம்பிள்ஸ் தான். ஸோ அப்போ உலக நாடுகள் முழுக்க இந்த சிம்பிள்ஸ்க்கு பயங்கர வைப்ரேஷன் இருக்குது. அதை நம்ம அடிக்கடி பார்க்குற மாதிரி நம்ம வந்து பார்க்கணும். இல்லைன்னா அந்த சிம்பிள்ஸை நம்ம மனதளவில் நினைக்கணும், நினச்சி நம்ம மெடிடேஷன் பண்ணுறது, இல்லை அடிக்கடி பார்க்குறது, இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா நம்மளுடைய வைப்ரேஷன், நம்மளுடைய ஆரா எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான குறியீடுகள் தான் ஹோலிஸ்டிக் சிம்பிள்ஸ்.
ஓகே, அதை பார்த்துட்டே இருந்தால் அதுக்கான வைப் கிடைக்கும்னு சொல்றீங்களா? இப்போ நம்மளால பார்க்கவே முடியல, ஒரு விஷயம் பண்ண போறோம், அதை பண்றதுக்கு முன்னாடி அந்த சிம்பிளை நினைச்சிட்டு அந்த விஷயம் பண்ணுனா அது சிறப்பா இருக்குமா?
கண்டிப்பாக நீங்கள் பார்த்தா தானே நினைக்க முடியும். அப்போ நீங்கள் பார்த்து பழக்கப்பட்ட ஒரு ஓவியம், ஒரு குறியீடை தான் நம்ம நினைக்க முடியும்.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ சில பேர் வந்து எனக்கு தைரியமே வரமாட்டேனுது, எல்லாத்துக்கும் பயப்படுறாங்க அப்படின்னும் போது அதுக்கு ஒரு சிம்பிள் இருக்குது. இப்போ வந்து நான் அடிக்ஷன் ஆகிட்டேன், நான் எதுலையாவது வந்து அடிக்ட் ஆகிட்டேன், அந்த அடிக்ஷன்லேருந்து வெளியில் வரணும் அப்படின்னா சாவின்னு சொல்லுவாங்க.
ஆ.
கீயோட இமேஜை பார்த்தோம்னா அந்த அடிக்ஷன் டி அடிக்ஷன் ஆகிடுவாங்க.
ஆ.
ஸோ இதெல்லாம் வேர்ல்டு ஹோலிஸ்டிக் சிம்பிளில் இருக்குது.
ஓ, சிறப்புங்க. சில பேர் ஆனா நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் யோசிக்கிறேன், சில பேர் செயின்ல கூட கீயை வாங்கி போட்டுக்குவாங்க எப்ப பார்த்தாலும் நம்ம கூட.
அது வந்து ஒரு அழகுக்காக போடுறது, அழகுக்காக போடுறது. அதோட உண்மை என்னன்னா அந்த சாவியை பார்க்க பார்க்க நமக்கு வந்து அந்த அடிக்ஷன் வந்து குறைய ஆரம்பிச்சிடும் அப்படின்ற, அது வந்து பிரெயினோட கனெக்ட் பண்றாங்க. இப்போ இந்த குறியீடுகள் என்பது கண்களால் பார்க்கப்படுறது இல்லையா? கண்களால் பார்க்கப்பட்டா அது பிரெயினில் போய் என்னென்ன வேலைகள்லாம் பார்க்குன்றது இருக்கு. அது வந்து ரைட் பிரெயின் ஆக்டிவேஷனுக்கான மிக முக்கியமான தன்மை வந்து இந்த சிம்பிள்ஸுக்கு இருக்கு. இப்போ வந்து நம்ம லெஃப்ட் அண்ட் ரைட் பிரெயின் ரெண்டு பிரெயின் நமக்கு இருக்குது. ஆனால் நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 40-50%லாம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் பிரெயின் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ரைட் பிரெயினில் 7லேருந்து 8% கூட நம்ம பயன்படுத்துறது இல்லை. காமன் பீப்புள் காமனாக சர்வே எடுத்து பார்த்தீங்கன்னா 7, 8 இல்லை 9 அவ்வளோதான்.
ம்.
இதே 11, 12 யூஸ் பண்ணிட்டோம்னா நம்மளுடைய லெவல் வேறு மாதிரி இருக்கும்.
ஓகே.
நம்மளோட தாட் ப்ராசஸ், நம்மளுடைய ட்ரீம்ஸு எல்லாம் வேறு மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து சாதாரண மனிதனும் ஒரு நல்லா சாதித்த மனிதன் இருக்காங்களே, இவங்களுக்குள்ள ஒரு வேறுபாடு என்னென்னா ரெண்டு பேரும் ஒன்றா தான் படிச்சிருப்பாங்க, ரெண்டு பேரும் நல்லா மார்க் வாங்கியிருப்பாங்க. ஆனால் விஷயம் என்னென்னா இவர் ரைட் பிரெயினை ஒரு 10க்கு மேலே யூஸ் பண்ணியிருப்பார், இவர் ரைட் பிரெயினை கம்மியாக யூஸ் பண்ணியிருப்பார். இதுதான் டிஃப்ரென்ஸு.
ம்.
ஸோ அந்த ரைட் பிரெயினோட ஆக்டிவேஷனுக்கு இந்த சிம்பிள்ஸ் வந்து நம்பர் 1 ஒரு விஷயம். ஸோ அப்போ நீங்கள் வந்து ஒரு குறியீடுகளை பார்க்க பார்க்க வந்து ரைட் பிரெயின் ஆக்டிவேட் ஆகும்.
எப்படி ஹெல்ப் பண்ணும்? ஒரு குறியீடுகளை பார்த்துட்டு இந்த ரைட் பிரெயின் வந்துட்டு எப்படி வேலை பார்க்கும், எப்படி அது வேலை பார்க்கறதுக்கு ஹெல்ப் பண்ணும்,
கண்களால் பார்க்கக்கூடிய காட்சிகள் எல்லாமே ரைட் பிரெயினில் பதிவாகும்.
ஸ்டோர் ஆகும்.
சரிங்களா? கண்களால் பார்க்கக்கூடிய குறியீடுகள் எல்லாமே ரைட் பிரெயினில் ஸ்டோர் ஆகும். ரைட் பிரெயினை ஆக்டிவேட் பண்ணும். அந்த குறியீடுகளை எத்தனை வாட்டி பார்த்தாலும் புதுசாக தெரிகிற மாதிரி ஒரு குறியீடுகள்லாம் இருக்கும். நிறைய குறியீடுகள் இருக்குது. இப்போ ஸ்வஸ்திக்னா நமக்கு தெரியும் இப்படி, சரிங்களா? இது ஈஸியாக நம்ம சொல்லிடலாம். இன்னும் நிறைய குறியீடுகள் இருக்குது, நிறைய சிம்பிள்ஸ் இருக்குது. அதை நீங்கள் எத்தனை வாட்டி பார்த்தாலும் புதுசாக தெரியும்.
ம்.
இப்போ ஆலயங்கள்லாம் வந்து நிறைய ஆலயம் என்பது கருவறை சுற்றி இருக்கக்கூடிய பெரிய இடம். அந்த இடத்துல அவ்வளோ ஸ்கல்ப்சர்ஸ், அதாவது என்னென்னா நிறைய பெயிண்டிங்ஸு செதுக்குனது, நிறைய ஓவியங்கள், சிற்பங்கள், குறியீடுகள்லாம் செதுக்கியிருப்பாங்க.
ஆஹா,
நீங்கள் அதெல்லாம் வந்து அதெல்லாம் எதுக்கு லட்சக்கணக்கான குறியீடுகள் செதுக்குறாங்க? ஆனால் நம்ம அதெல்லாம் பார்க்காம நேரடியாக கருவறைக்கு போயிட்டு கொடிமரத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு போயிடுறோம். எதுக்கு அவ்வளோ பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் ஒவ்வொரு முறையும் அந்த குறியீடுகளை, அந்த சிற்பங்களை, ஓவியங்களை, அதை வடிச்சதெல்லாம் பார்க்க பார்க்க என்ன ஆகும்னா உங்களோட ரைட் பிரெயின் ஆக்டிவேஷனுக்காக தான் உங்க முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய முன்னேற்ற நிலையை அடையணும் அப்படின்னா வலது பக்க மூளையோட ஆற்றல் மிக மிக முக்கியம்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா.
அதில் தான் கற்பனை ஆற்றல், சிந்தனை ஆற்றல், படைப்பாற்றல், ஒன்னோட ஒன்று கோர்த்து பார்க்கறது, இதெல்லாம் ரைட் பிரெயினோட தன்மை தான். சரிங்களா? லெஃப்ட் வந்து ஜஸ்ட் படித்ததை வச்சுக்கும், கொஞ்சம் இன்டெலெக்சுவலாக திங்க் பண்ணும். ஆனால் கனெக்ட் பண்ணுறது, கிரியேட்டிவிட்டி, இதெல்லாமே ரைட் பிரெயின் ஆக்டிவேட்டில் இருக்கவங்க மட்டும்தான் அந்த மாதிரி துறையில் இருப்பாங்க. அது ரொம்ப முக்கியம்ன்ற சொல்லிட்டு தான் நம்ம கோயில்களில் நிறைய குறியீடுகள், சிற்பங்கள்லாம் வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து கவனிக்க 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 ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேட் ஆகும்.
பொதுவாக பூஜைக்கு வந்து ஆன்மீக குறியீடுகள் பயன்படுத்துவாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்வஸ்டிக் பயன்படுத்துவாங்க, அந்த பிள்ளையார் சொல்லி போடுவாங்க. ஸோ சில விஷயங்கள் அவங்களோட கடவுளுக்குரிய குறியீடுகள் வந்து போடுவாங்க. ஸோ ஒரு ஞாபக சக்திக்கோ ஒரு வந்து அந்த இடத்துல வந்துட்டு ஒரு விஷயம் வந்து பவர்ஃபுல்லாக இருக்கணும், ஒரு பவர்ஃபுல்லான பூஜை பண்ண போகிறோம் அப்படின்னா என்ன மாதிரியான குறியீடுகள் பயன்படுத்துவாங்க?
இல்லை, இப்போ ஞாபக சக்தி இப்போ வந்து ஒவ்வொரு தனி மனிதனை பொறுத்து தான். இது பொது கிடையாது, சரிங்களா?
ஓகே ஓகே.
இப்போ கான்சன்ட்ரேஷன் லேக் ஆகுது, படிக்கிறாங்க, சரியாக கவனம் இல்லை, பெரியவங்களுக்கு நிறைய மறந்துடுறாங்க அப்படின்னும் போது அவங்க என்ன மாதிரி சிம்பிள் யூஸ் பண்ணுவாங்கன்னா, காமனாக சொல்கிறேன், அவங்க வந்து ஆந்தையோட சிம்பிளை வந்து அடிக்கடி பார்க்க பார்க்க என்ன ஆகும்னா கான்சன்ட்ரேஷன் பவர் இன்க்ரீஸ் ஆகுன்றது வேர்ல்டு ஹோலிஸ்டிக் சிம்பிளில் கொடுத்துருக்காங்க. இது ஒன்று. இப்போ உங்களுக்கு உடல் நலம் சரியில்லை, இப்போ நீங்கள் பாடி ஹீல் பண்ணணும், சரிங்களா? ஹீல் ஆகணும் அப்படின்னா கடூஷியஸ்னு ஒரு சிம்பிள் இருக்குது. கடூஷியஸ்னு ஒரு சிம்பிள் இருக்குது. அது எப்படி இருக்கும்னா ரெண்டு பாம்பு முறுக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு ஈகிள் உட்கார்ந்த மாதிரி இருக்கும். அதை தான் நம்ம குண்டலினிக்கு சொல்லுவோம். இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷனுடைய சிம்பிள் இருக்கு இல்லையா?
ஆமா, அந்த சிம்பல் இருக்கும்.
அது என்னன்னா குண்டலினி சக்தி ஏற்றக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடிய அதை ரெப்ரசன்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அதை வந்து ஒரு ஹோலிஸ்டிக் இமேஜாக வந்து நம்ம முன்னோர்கள் பண்ணியிருந்தாலும் அதை கடூஷியஸ்ன்றவர் என்னன்னா ரொம்ப தீவிரமாக அதை பயன்படுத்தி நிறைய வந்து ரிசல்ட்ஸ் எடுத்தனால இன்னைக்கு வந்து அந்த சிம்பிள் வந்து இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷனோட சிம்பிளாக போயிருச்சு, லோகோவாக போயிருச்சு. அது என்னன்னா அதை நீங்கள் பார்க்க பார்க்க என்ன பாடி ஹீல் ஆகும்.
ஓகே.
ஸோ இது மாதிரி ஒரு சில குறியீடுகள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இப்போ பயம் அப்படின்னா லயனை வச்சுப்பா, லயனோட ஃபேஸ் மட்டும் வச்சுப்பாங்க. அந்த பயம் போகணும், தைரியம் வேணும் அப்படின்னா அந்த மாதிரி வச்சுப்பாங்க.
சிலர் வீட்டு வாசல்லலாம் லயனோட ஃபேஸ் வச்சுருப்பாங்க, அதுக்காக கூட இருக்கலாமா?
என்ன மாதிரி ஃபேஸு?
லயனோட மூஞ்சி மட்டும் வச்சுருப்பாங்க.
ஆமாம், வச்சுருப்பாங்க. அது அவங்க எதை பார்த்து வச்சாங்கன்னு தெரியல. ஆனால் உண்மையான இந்த குறியீடு பற்றியான அவேர்னஸ் வந்து எங்கேயுமே இல்லை. ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ சரி, ஓகே,
ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, இப்போ unique customised human energy symbols கொடுக்குறோம்.
சூப்பர்.
இப்போ வந்து இதை நான் பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் வேர்ல்டோட ஹோலிஸ்டிக் சிம்பிள் காமன், ஓகேங்களா? இப்போ நான் உங்களுக்கு தனியாக ஒரு சிம்பிள் ரெடி பண்ணி கொடுக்கணும், உங்களோட க்ரோத்துக்கு, உங்களோட வெல்த்துக்கு, உங்களோட ஹெல்த்துக்கு, உங்களுடைய பீஸ்க்கு, உங்களுடைய ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு அப்படின்னா உங்களுக்காக நாங்கள் ஸ்பெஷலாக பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் சிம்பிள்ஸ் கிரியேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுதான் எங்களோட யூனிக்னஸ். நம்ம இதை பண்ணிகிட்டு இருக்கிறதுனால நம்ம நிறைய விஷயங்கள் எடுத்து போட்டு, இப்போ எனக்கு ஒரு 15 விஷயம் வந்து சப்போர்ட் பண்ணுது, என்னோட 15 விஷயம் எனக்கு வந்து என்னோட வைப்ரேஷனை இன்க்ரீஸ் பண்ணுதுன்னா அந்த 15 இமேஜஸும் ஒன்றா வச்சு ஓவராலாக ஒரு லோகோவாக க்ரியேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ம்,
இது வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இப்போ போயிட்டுருக்கு. ஸோ நம்ம தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம். ஸோ எந்த நாட்டுக்காரங்களுக்காக இருந்தாலும் நம்ம தான் அந்த லோகோஸை க்ரியேட் பண்ணி கொடுக்குறோம்.
சிறப்பு.
ஸோ இது வந்து இந்த லோகோஸோட பாரம்பரியம் வந்து ரொம்ப பழசு, சரிங்களா?
ம்,
இது இப்போ இல்லை, சுமேரியன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இவங்க இருந்தாங்க, சுமேரியன்ஸ் சிவிலைசேஷன், சுமேரிய இனம்னு இருந்தாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எலும்புல இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு குழந்தை பிறக்கும்போது அந்த எந்த நட்சத்திரம் தோன்றுதோ அந்த நட்சத்திரத்துக்காக இவங்களே ஒரு குறியீடை உருவாக்கி, இந்த நட்சத்திரம் தோன்றும் போது இந்த குழந்தை பிறந்தது அப்படின்றதுக்காக அது சக்தி கொடுக்கும்னு சொல்லிட்டு அந்த குறியீடை தோலை எடுத்துட்டு எலும்புல காவு பண்ண ஹிஸ்ட்ரி இருக்கு. அப்போ என்ன ஆகுதுன்னா லைஃப் டைம் ஃபுல்லாக அந்த சிம்பிள் வந்து எலும்புலேயே இருக்கும், சரிங்களா?
உடம்புலயே. ஆ,
இது இப்போ ரிசர்ச் பண்ணி இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்து நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்க. அது சுமேரியன் கல்ச்சரில் நடந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க கிட்ட கேட்டால் அவங்க நம்ம மண்ணில் இருந்தால் அந்த கல்ச்சரை கொண்டு வந்தோன்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ கடைசியில் அது என்ன ஆச்சுன்னா உருமாறி உருமாறி பச்சை குத்தக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துச்சு. அந்த பச்சை குத்தக்கூடிய பழக்கம் இருந்துச்சு இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி சிம்பிள்ஸை வச்சு ரெப்ரசன்ட் பண்ணி பாம்புலாம் குத்துவாங்க. சில பேர் வந்து அந்த ஆமை வரைவாங்க, சில பேர் வந்து இந்த தேள் பச்சை குத்துவாங்க, இந்த மாதிரி சில பேர் கழுகுல பச்சை குத்துவாங்க. இன்னைக்கு வந்து அது டேட்டுவாக மாறிடுச்சு.
இல்லை, இப்போவுமே இந்த டேட்டூஸ் வந்துட்டு ஒவ்வொரு டேட்டூஸ்க்குமே ஒவ்வொரு அர்த்தம் வச்சுருக்காங்க, ஒவ்வொரு குறியீடு. நீங்கள் சொன்ன மாதிரி அதுவுமே ஒரு குறியீடு. ஸோ இந்தந்த குறியீடுக்கு இந்தந்த விஷயம் தான் அப்படின்னு சொல்லி தான் டேட்டூஸுமே போடுறாங்க. ஸோ அதுவுமே வந்துட்டு அந்த வைப் கொடுக்குமா?
வைப்பு கொடுக்கும். ஆனால் நமக்கு எந்த சிம்பிள்னு தெரிஞ்சுக்கிட்டு போடணும். இல்லைன்னா டேட்டூஸ் போட்டால் வைப்ரேஷனை மாற்றிடும்.
ஓகே
இப்போ எனக்கு வந்து இப்போ தேள் சப்போர்ட் பண்ணாதுன்னு வச்சுங்களேன், அப்போ நான் போய் தேள் அழகாக இருக்குது போடுங்கன்னு போட்டு வந்துட்டேன்னு வச்சுங்களேன், வைப்ரேஷனும் டோட்டலாக மாற்றிடும்.
ஓகே.
ஸோ நம்மளோட ஆறாவோட லெவல் மாற்றிடும். நிறைய பேர் அதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால டாட்டூஸ் போடும்பொழுது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, என்னுடைய ராசி விருச்சகம் அதனால நான் தேள் போட்டிருக்கேன், என்னுடைய ராசி கடகம் அதனால நான் வந்து நண்டு போட்டிருக்கேன்னு போட்டு வரவங்க இருக்காங்க.
ம்
ஸோ நம்ம என்ன பண்ணோம்னா அவங்களோட முழு வைப்ரேஷன்ஸ்க்கு எதெல்லாம் சூட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து நம்ம கொடுக்குறோம். அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு டாட்டூஸ் போட்டிங்கன்னு வச்சுங்களேன், அது உங்களுக்கு வைப்ரேஷன். சில பேருக்கு நிலா வந்து பிறையோட சின்னம் வந்து ஒரு வைப்ரேஷன் கொடுக்குதுன்னு வச்சிங்களேன், அவங்க பிறை மட்டும் போட்டுக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து சேஃபு. இல்லைன்னா வந்து வைப்ரேஷனும் ஆறாவை டோட்டலாக சேஞ்ச் பண்ணி விட்டுரும். ஸோ இது அதனால தான் ஆரம்ப காலகட்டத்தில் இது வந்து ஒரு அழகுக்காக போடலை, அந்த பச்சை குத்துறது ஒரு அழகுக்காக போடலை. அதில் வந்து வைப்ரேஷன் மட்டும் இல்லாமல் அது வந்து ஹெல்த்துக்கும் ஹீலிங் பண்ணுற மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணாங்க. அப்படி பண்ணி பண்ணி வந்தது தான் இன்றைக்கி டேட்டூஸாக மாறிடுச்சு. ஆனால் அதோட ரியாலிட்டி என்ன, அது எதுக்காக பண்ணாங்கன்றது டோட்டலாக மாறினதுனால இப்போ நம்ம வந்து அந்த மாதிரி நம்மளோட இஷ்டத்துக்கு நம்ம டேட்டூஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா. இப்போ ஒரு தெரியாம இந்த குறியீடு நம்மளுக்கு செட் ஆகாது, அந்த குறியீடை உடம்புல போட்டுட்டாங்க, இல்ல அந்த குறியீடை கையில வச்சுட்டே இருக்காங்க. ஸோ இப்போ எல்லாருமே எல்லாமே இந்த கலர் கலரா நம்ம கையில போடுற பிரேஸ்லெட்டா இருக்கட்டும், கையில கழுத்துல போடுற மாலைகளா இருக்கட்டும், அழகுக்கே வாங்கி போட்டுக்கிறாங்க. அதுலயும் சில குறியீடுகள் இருக்கு. ஸோ அந்த குறியீடுகள் வேலை பார்க்குமா? அந்த குறியீடுகள் நம்ம உடம்புல இருக்கும்போது வேலை பார்க்குமா?
கண்டிப்பாக வேலை பார்க்கும்மா. முன்னாடியெல்லாம் அப்படி கொடுக்க மாட்டாங்க ஆரம்பத்தில். இப்போ வந்து அவங்கவுங்க ரொம்ப வந்து ஒரு அந்த ஃபேஷன் அந்த மாதிரி விஷயத்தில் ரொம்ப போனதால எது அழகாக இருக்கோ வாங்கி வாங்கி மாட்டிக்கிறாங்க. அப்படி பண்ணக்கூடாது. அப்படி தான் இப்போ கருங்காலிலாம் கூட பார்த்தீங்கன்னா எல்லாம் நிறைய பேர் வாங்கி மாட்டிக்கிறாங்க.
எல்லாருமே போட்டாங்க. ஆமா,
ஆனால் அதில் மாட்டி மைனஸ் ஆனவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அது வரைக்கும் ஒழுங்காக இருந்திருப்பாங்க. ஸோ எல்லாமே ஆமாம், நம்ம ப்ராடக்ட்டு நமக்கு கூட யூஸ் பண்ணக்கூடிய பொருள் நமக்கு நம்மளுடைய ஆறாவுக்கு அது சூட் ஆகணும், நம்மளோட வைப்ரேஷனுக்கு அது சூட் ஆகணும்.
அந்த மாதிரி போடக்கூடாது.
அது நம்ம தெரிஞ்சு போடணும். தெரிஞ்சு போடும்போது எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. தெரியாமல் போட்டோம்னா அவங்களே ரிமூவ் பண்ணிடுவாங்க சில நேரத்தில். இல்லை அதுவாக வந்து தவறி விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை ஏதாவது ஒரு நெகட்டிவ் இம்பாக்டை காமிச்சு அவங்க வெளியில் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. ஸோ அதனால் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சிம்பிள்ஸ், கிறிஸ்டல்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணோம்னா நமக்கு எதுவுமே பாதிப்பு கிடையாது.
சார், தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்றீங்க சார், அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது?
அதுக்கு தான் எங்களை மாதிரி ப்ரொஃபஷன்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து ஆர்ஆர் ரிலேட்டடில் போகலாம், இல்லை அஸ்ட்ராலஜி ரிலேட்டடில் போகலாம், இல்லை நம்பர்ஸ் நியூமராலஜி ரிலேட்டடில் போகலாம். போகும்போது உங்களோட டோட்டல் வைப்ரேஷன்ஸை பார்த்து அவங்க வந்து உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்க. அதாவது சிம்பிள் சஜஸ்ட் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியல, யார் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல, பட் கிறிஸ்டல்ஸ் சஜஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ நம்ம தான் இதை யூனிக்காக பண்ணுறதால இந்த சிம்பிள்ஸ் வந்து நம்ம தான் கிரியேட் பண்ணுறோம். ஸோ இது நம்ம மட்டும் தான் பண்ணுறோம். ஸோ நம்மக்கிட்ட வராங்க அப்படின்னா நான் உங்களுக்கு பார்த்து அது உங்களுக்கு இந்த லோகோ சூட் ஆகும் அப்படின்றத நம்ம வந்து உங்களுடைய <clears throat> photo and DOB, photo வந்து ஃபார் ஆராக்கு, டிஓபி வந்து நம்பர் சயின்ஸுக்கு, இதை எடுத்து தான் இந்த லோகோஸை நாங்கள் கிரியேட் பண்ணி கொடுக்குறோம்.
சிறப்பு சார், சொல்லும்போது நல்லா இருக்கு, கேட்கும்போது வந்துட்டு ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்னாலையும் நம்மளை சுற்றி இருக்கிற கெட்ட விஷயங்களும் சரிப்படுத்த முடியும் அப்படிங்கிறது நல்லா இருக்கு. ஸோ இப்போ ஒருத்தவங்க வராங்க, டிஓபி கொடுக்குறாங்க, ஃபோட்டோ கொடுக்குறாங்க. ஸோ அந்த அந்த நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த குறியீடை வாங்கி அவங்க உடம்புலையோ இல்லை அவங்க எப்பயுமே யூஸ் பண்ணுற திங்ஸ்லேயோ வச்சுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கிட்ட மாற்றம் நடக்குதுன்னு அவங்க எப்படி கண்டுபிடிச்சிப்பாங்க?
கண்டிப்பாக அது வந்த உடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரெண்டு விஷயமா, இது வந்து ஸ்பிரிச்சுவல் வைப்ரேஷன் ஆரா, இது ஒரு பார்ட். இன்னொன்று வந்து ரைட் பிரெயின் ஆக்டிவேஷன் சொன்னேன், சரிங்களா?
ஆமாம் ஆமாம்,
ரெண்டு விஷயம் இருக்குது. இப்போது இது எப்படி ஆக்டிவேட் ஆகுது அதான் சொல்ல, புது புது சித்திரங்களை பார்க்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் படிக்கும் போது கதை பார்த்து, அதாவது படங்கள் பார்த்து கதை சொல் அப்படின்னு சொல்லுவாங்க.
கதை சொல். ஆமாம்,
அப்போ படங்கள் எல்லாம் பார்த்து பார்த்து இவங்க ஒரு கதையை கிரியேட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, தொடர்பு படுத்தி பார்ப்பாங்க. ஸோ அப்போ படத்துக்கு அவ்வளோ வேல்யூ இருக்குது. இப்போ இவங்க பார்க்கும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா இவங்களோடது தான் அது.
அதே மாதிரி இமேஜ் நீங்கள் உலகத்தில் எதையுமே பார்க்க முடியாது.
ஆஹா,
இப்போ எனக்கு ஒரு லோகோ பண்ணி வச்சிருக்கோம்னு வச்சுங்களேன், அந்த லோகோ நீங்கள் வேர்ல்டில் எங்கே போனாலும் பார்க்க முடியாது. அந்த லோகோ வேற யாரும் யூஸ் பண்ண முடியாது. அந்த லோகோ என்னோடய மறைஞ்சிரும். இது கஸ்டமைஸ்டு. அப்போ என்ன பண்ணால் அதை யூஸ் பண்ணுறாங்கல்ல, யூஸ் பண்ணும்போது இப்போ மொபைல் ஸ்க்ரீனில் வச்சுக்கலாங்க, சில பேர் பிஸ்னஸ் கார்டாக போட்டுப்பாங்க, சில பேர் ஆஃபீஸில் ஃப்ரேம் போட்டு அவங்களோட சீட்டுக்கு ஆப்போசிட்டு உங்களுடைய கண்ணோட பார்வை அதில் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி நீங்கள் ட்ரை பண்ண ஆரம்பிச்சுன்னா ஒரு 3-4 டேஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய ரிசல்ட்ஸ் வந்து மாறும்.
பார்த்துட்டே இருக்கணும்.
அது இல்லாமல் உங்களோட மூச்சும் மாறும். ஸோ மூச்சு மாறணும்னா நம்ம யூனிவர்ஸோட ஈஸியாக கனெக்ட் ஆகலாம். இது யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகி நம்மளோட குரோத்துக்கு தான் இந்த லோகோஸ் நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஹெல்த்து வெல்த்து எல்லாத்துக்குமே
ஸோ நீங்க சொன்ன மாதிரி அந்த ஒரு ஒரு குறியீடு வந்து ஒரு மனிதனுக்கு தான் இருக்கும், வேற யாருக்குமே வராது. சின்ன மாற்றம் கூட இருக்காது சார் இதுல?
மாற்றங்கள் இருக்கும்.
ஆ
அதாவது இப்போ உங்களுக்கு எனக்கு கொடுக்குற அப்படியே அந்த இமேஜை நான் இன்னொருத்தருக்கு கொடுக்க முடியாது, இருக்காது அப்படி.
சரி. ம் ம்
ஏன்னா ஒவ்வொரு ஆன்மாவும் தனித்தனி தானே. இப்போ நம்ம பிளட் ரிலேஷனாக இருந்தாலும் ஒரு 4 பேர் குடும்பத்தில் இருக்காங்க, அப்பா அம்மா 2 பசங்க இருக்காங்கன்னா இதெல்லாம் பிளட்லி ரிலேட்டடு, ஓகேங்களா? ஸோ சில ஜெனட்டிக்கல் கேரக்டரிஸ்டிக்ஸ் சிலது இருக்கும், ஆனால் மீதி எல்லாமே தனித்தனி ஆன்மா, எல்லாமே பார்த்தீங்கன்னா தனித்தனி சோல்.
ம்
அப்போ என்ன ஆகுதுன்னா தனித்தனி சோல்னா அப்போ தனித்தனியாக தான் வரும் அதோட ஸ்பெஷாலிட்டி. ஸோ அதனால் 4 பேர் ஆர்டர் பண்ணாலும் ஒரு சில சிம்பிள்ஸ் வந்து உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்பாவோட சிம்பிளில் ஏதாவது ஒரு 2 சிம்பிள் பையனுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த 100% அதில் வராது. அப்போ என்ன பண்ணால் கஸ்டமைஸ்டாக ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் ஒவ்வொரு குறியீடு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுதான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு டிஃபிகல்ட்டான டாஸ்க்கு, அது எல்லாமே நம்ம பண்ணி சக்ஸஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
அதை அப்சர்வ் பண்ண அப்சர்வ் பண்ண எனர்ஜி நீங்களே வந்து சொல்லுவீங்க. அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்ச உடனே நீங்களே ஒன்று சொல்லுவீங்க. அது ஒரு விஷயம். ரெண்டாவது, அது வந்து இப்போ உங்களோடது ஆயிடுச்சு, கஸ்டமைஸ்ட் ஆயிடுச்சு. அதில் உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும், உங்களுக்கு ஒரு பெருமை இருக்கும். என்கிட்ட இருக்கிறது உங்ககிட்ட இல்லை, இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி ஸ்டேட்டஸ் ரிலேட்டடான ஒரு ப்ராடக்டாகவும் மாறி போச்சு, எனர்ஜி ரிலேட்டடான ப்ராடக்டாகவும் மாறி போச்சு.
எனர்ஜி அப்படின்னு சொல்லும்போது இப்போ வீட்ல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து வீட்டுக்குள்ள நுழையும் போது விநாயகர் ஃபோட்டோ வைக்கணும். அப்புறம் அது நுழையும் போது அந்த சூரியனோட விஷயம், அந்த சூரிய பகவான், பைரவர் அப்படின்னு ஏதாவது ஒரு ஒரு குறியீடு வைக்கிறாங்க குட் வைப்ரேஷனுக்காக. ஸோ பொதுவான குறியீடுகளும் இருக்கா? இந்த பொதுவாக வீட்டுக்கு நல்லது நடக்கணும், வீட்டு உள்ள நுழையும் போது கந்திஷ்டிக்காக வைக்கணும், ஸோ செல்வம் கொளிக்கிறதுக்காக வைக்கணும், ஸோ வந்துட்டு சாமி ரூம்ல இந்த விஷயம் வைக்கணும், அடுப்படியில் இந்த விஷயம் வைக்கணும், காசு வைக்கிற இடத்துல வைக்கணும், இந்த மாதிரியான குறியீடுகளும் இருக்கா?
இல்லை, இது எல்லார் வீட்லேயும் இருக்குல்ல. இப்போ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய, உங்கள் வீட்டில் ஒரு 5 சாமி படம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, 5 விதமான சாமி இருக்காங்கன்னா என் வீட்லேயும் அது இருக்குது, உண்மை தானே?
ம்
அதுக்கடுத்து உங்கள் வீட்டில் வந்து ஸ்ரீ சக்கரா, காளியந்திரா, மகாயந்திரா, நீங்கள் நிறைய தகடுகள் வச்சுருக்கீங்க, குறியீடுகள் வச்சுருக்கீங்க, அதுவும் குறியீடுகள் தான்.
ம்
அந்த தகடு இருக்குது, அதே என் வீட்லேயும் இருக்குது, சரிங்களா? அதுக்கடுத்து என்னாச்சுன்னா அதன் மீதும் நம்பிக்கை போயிட்டு பாம்பு, ஆமை, பாதம், பொற்காசு இதெல்லாம் வச்சுட்டீங்க, அத்தனையும் என் வீட்லேயும் இருக்குது, சரிங்களா? இது வந்து பொது. அப்போது உங்கள் வீட்டில் இருக்க ப்ராப்ளம் எனக்கு இருக்கிற ப்ராப்ளம் அதோட டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ உங்களோட டெவலப்மெண்ட் என்னோட டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இது நீங்கள் சொல்கிற மாதிரி விநாயகர் படம் மாட்டுறது, சன்னோட படம் மாட்டுறது, தட்சிணாமூர்த்தி வைக்கிறது, புத்தர் வைக்கிறது, இது எல்லாம் காமனாக இருக்கிறது, சரிங்களா? இப்போ இதெல்லாம் காமன் என்ன மக்களுக்கு அதானே தெரியும், அதனால நம்ம வாங்கிடுறோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா எது உனக்கு வைப்ரேஷன் கொடுக்குன்னே தெரியாமல் என் வீட்டில் இருக்கிறது நீ எப்படி வைக்க முடியும்? இதுதான் விஷயமே. இப்போ எனக்கு ஒரு காட் சப்போர்ட் பண்ணுறாரு, ஆனால் உங்களுக்கு அந்த காட் சப்போர்ட் பண்ணலன்னு வச்சுங்களேன். அப்போ நீங்கள் அதை வச்சு அது வழிபடுறது இல்லை அந்த மாதிரி கோயில்களுக்கு போகும்போது உங்களுடைய வைப்ரேஷன் மாறிடும். அப்போ நம்ம எதுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டு தேடுறீங்க, எதை தின்னா பித்தம் தெரியும்னு ஏன் கஷ்டப்பட்டு போடுறீங்க? ஸோ நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். இது எல்லாத்தையும் சேர்த்து இப்போ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய காடோட சிம்பிள்ஸு, ஹெல்த்துக்கான சிம்பிள், கலரு, அப்புறம் வந்து ஷேப்ஸு, அப்புறம் வந்து பட்சிகள், தானியங்கள், இது மாதிரி உங்களுக்கு எது உங்கள் கூட இருந்தால் உங்கள் கிட்ட இருந்தால் ராசியோ, அது எது ராசின்னு நான் சொல்கிறேன் வைப்ரேஷன், அது எல்லாம் சேர்த்து ஒரு இமேஜாக போடும்போது என்ன ஆகும்னா அந்த இமேஜை நீங்கள் உங்கள் வீட்டில் மாட்டுறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு வைப்ரேஷன் கொடுக்கும். சரிங்களா? இப்போ நீங்கள் 4 இப்போ படம் இருக்குது, உங்கள் வீட்டில் 4 பேர்னா 4 பேருடைய ஹியூமன் லோகோவையும் வச்சு நீங்கள் பூஜை பண்ணக்கூடிய பக்தி யோகத்தில் இருக்கிறவங்க இருந்தால் பூஜை பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் மாட்டிட்டு நீங்கள் ஜஸ்ட்டு பார்க்கலாம், அப்சர்வ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். அதை யாரும் வந்து கேட்க மாட்டாங்க. சப்போஸ் அதை பார்த்தா கூட என்ன சொல்லுவாங்கன்னா, அழகாக இருக்கே, வித்தியாசமாக இருக்கே, சூப்பராக இருக்கேன்னு சொன்னாங்கன்னா அது அந்த படத்தை பார்த்து சொல்லலை, இன்டெரக்டாக அந்த படம் யாருடையதோ அவங்கள சொல்கிறாங்கன்னு அர்த்தம்.
ஓ, ஓகே.
ஸோ இப்போ இது வந்து ரெண்டு விதமாக வந்து நமக்கு பாசிட்டிவ் வைப்பை வந்து நமக்கு கொடுக்கும். அதனால தான் நம்ம கஸ்டமைஸ்டாக பண்ணி நீங்கள் இதை பண்ணி இதை வாங்கி வச்சுக்கோங்க, உங்களுக்கு இதை வாங்கி வச்சுங்க தனி ஆன்மாக்கு. இல்லைங்க என் கணவருக்கு தான் வேணும், அவருக்கு தான் கொஞ்சம் டெவலப்மெண்ட் வேணும் அப்படின்னா அவருக்கு பண்ணிக்கோங்க. இல்லை என் பையனுக்கு வேணும், அவனை யூஸ் பண்ணணும் அப்படின்னா பையனுக்கு பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி வந்து 4 பேர் தான் 4 பேருக்கும் பண்ணி கொடுத்துருவோம். அது அந்த ரூமில் இருந்தால் அதுவே வந்து ஒரு வைப்பு கொடுக்கும் அப்படின்றது. அப்படி தான் நம்ம ஒரு 5 ஆண்டு காலமாக இந்த லோகோஸ் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
வாங்கிட்டு இருக்கிறாங்க, நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க.
1000க்கும் மேற்பட்ட லோகோஸ் நாங்கள் கிரியேட் பண்ணி கொடுத்துட்டோம்.
கண்டிப்பா
அதனால் இது நம்ம நல்லாவே சக்ஸஸ்ஃபுல்லாக நமக்கு வரும். இது
கண்டிப்பா. ஸோ ஒரு புதுவிதமான குறியீடுகள் அப்படின்னாலே நம்ம சில குறியீடுகள் தான் தெரியும். கோயிலில் இருக்கும், பள்ளிவாசல்ல இருக்கும், சர்ச்சில் இருக்கும், வீட்டில் சில விஷயங்கள் யூஸ் பண்ணுவோம், யோகா சென்டரில் யூஸ் பண்ணுவாங்க, பள்ளிக்கூடத்தில், ஈவன் ஆம்புலன்ஸ் கூட இருக்கும். ஒவ்வொரு இடத்துக்குமே ஒவ்வொரு போகிற இடத்துக்குமே குறியீடுகள் அப்படிங்கிறது. ஸோ நம்மளோட விஷயங்கள் நல்லா வச்சுக்கிறதுக்கு நம்மளுக்காக ஒரு குறியீடு இருக்குது, நம்மளோட ஆன்மாவோட வைபை குட்டாக வச்சுக்கிறது, நம்மளை குட்டாக வச்சுக்கிறதுக்கு ஒரு குறியீடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பான தகவல் சொன்னீங்க. மக்களுக்கு இந்த காணொலி மூலமாக இதை போய் சேரும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லலாம், தொடர்ந்து பேசலாம். நான்.
மிக்க மகிழ்ச்சி. ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள், மகிழ்ச்சி.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale. நீங்க நம்ப முடியாத தள்ளுபடி விலையில்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Triple A with specialization in electric vehicles and energy engineering.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.